வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தமிழ் ஸ்கூல்ல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்தது. அதை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இன்னைக்கு புக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். காலையில் காஃபி குடிக்கல. நான் வந்து தினமும் காஃபி குடிப்பேன், இல்லாட்டி ரொம்ப க மனசு கஷ்டமாயிடும். காஃபியை வேறு எடுத்துக்கிட்டேன். சரி அங்கே போய் குடிச்சிக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். வேகமாக போகிறேன். தமிழ் ஸ்கூல் ஃபுல்லாக ஒரே பட்டு சாரியாக கட்டியிருக்காங்க. என்னன்னே தெரில. இது இன்னைக்கு தமிழ் ஸ்கூல் இருக்கா இல்லை ஏதாவது விசேஷ வீட்டுக்கு வந்துட்டோமா அப்படின்னு நினச்சிட்டேன். போய் பார்க்குறேன், கிளாஸில் பிள்ளைங்க எல்லாம் பட்டு பாவாடை சட்டை வேஷ்டிலாம் கட்டியிருக்காங்க. நான் உண்மையிலே அந்த கூட்டத்தை பார்த்துட்டு போகிறேன். அவங்க தெ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் பேரண்ட்ஸுக்கு, டீச்சருக்கு என்ன இன்னைக்கு விஷயம்னே தெரில அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அவங்களும் வந்து சேர்ந்தாங்கன்னா டீச்சர் தானே. அப்புறம் கிளாஸுக்குள்ளே போய் பார்க்குறேன், பிள்ளைங்களாம் பட்டு பாவாடை சட்டை போட்டு அழகாக நெத்தி சுட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. நான் கேட்குறேன் பிள்ளைங்கள பார்த்து, இன்னைக்கு ஃபோட்டோ டேவா அப்படின்னு கேட்டேன். வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபோட்டோ எடுப்பாங்க. தமிழ் பிள்ளைங்களை வந்து ஒவ்வொரு கிளாஸும் எடுப்பாங்க. எனக்கு ஏற்கனவே பதட்டம் ஆயிடுச்சு. ஏதோ விசேஷ வீட்டுக்கு வந்துட்டோம், நமக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு தெரியாமல் வந்துட்டோம் இன்னைக்கு அப்படின்னு. ஏன்னா போன வாரம் போகல, போன வாரம் வந்து பேச்சு போட்டி நடந்திருக்கு, போகல. அப்போ ப்ரீ பிரைமரி கிண்டி ரெண்டுக்கும் வந்து இன்னைக்கு வச்சு இன்னைக்கு போட்டி நடக்குது. அதாவது இந்த மெசேஜை நான் பார்த்தேன் ஏற்கனவே, ஆனால் மறந்து போயிட்டேன். ஏன்னா ஏ பல விஷயங்களை நம்ம வீட்டில் செய்கிறதுனால எல்லா இடத்துலையும் இந்த மெசேஜ், எல்லா டேட்டு எல்லாத்தையும் எழுதி வைக்கணும். நான் எழுதி வைக்கலன்னா மறந்துடுவேன். அப்போ நான் எழுதி வச்சுருந்தேன், ஞாபகத்தில் இருந்திருக்கும். நேராக போகிறேன். சரி பேச்சு போட்டி, சரி அந்த பாட்டு வந்து அம்மா இங்கே வாவா ஆசை முத்தம் தாத்தா. அந்த பாட்டு எனக்கு நல்லா தெரியும். என் பிள்ளைங்க சொல்கிறப்போ, பிள்ளைங்க எங்களோட பிள்ளைங்கள்லாம் படித்தப்போ நல்லா தெரியும் எனக்கு பாட்டு. ஏன்னா எனக்கே வந்து அப்படியே பதட்டம் ஆயிடுச்சு. கிளா நான் இப்போ என்ன நினச்சேன், எங்கள் வீட்டில் விசேஷம், அதனால் நான் இன்றைக்கி லீவ் போடலான் இருந்தேன். சரி ரெண்டு மணி நேரம் தானே, பிள்ளைங்களை பார்த்துக்க ஆள் இருக்கனால, எனக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள், ஓகே ஆளுங்க இருக்கனால நான் வந்து ரெண்டு மணி நேரம் தானே போயிட்டு ஓடியாந்துருவோம். ஏன்னா போன வாரம் லீவ் போட்டேன். அதாவது எனக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, எனக்கு லீவ் போட்டால் ஒரு மாதிரி அப்படியே கில் குற்ற உணர்வாக இருக்கும். அதனால் இன்றைக்கி போட வேணாம் அவ அனாவசியமான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நான் மட்டும்தான் போனேன், பிள்ளைங்க வரல. போயிட்டு சரி சொல்லுங்கள் ஒரு தடவை பாட்டை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் ஸ்டேஜ் கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து கிண்டி கிண்டி பிள்ளைங்களை கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் கிண்டி பிள்ளைங்களை கூப்பிடாம ப்ரீ பிரைமரி கூப்பிட்டாங்க. சரின்னு பேச ஆரம்பித்தோடனே நான் அந்த அந்த ஆடிட்டோரியம் மாதிரி இருந்தது, ஒரு பெரிய ஹால். அங்கே நிறைய பேர் இருக்காங்க. நான் போகிறேன், பிள்ளைங்கள்லாம் போ போகிறோம், போய் உட்கார்றோம். நான் என்ன நினச்சிக்கிட்டேன், என்னோட இன்னொரு டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான டீச்சர். அவங்க தான் வந்து, நான் வந்து டீச்சர் அசிஸ்டண்ட், ஓகே. அவங்க நேராக அந்த ஹாலுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக போகிறேன். ஏன்னா வந்து பெரும்பாலும் அவங்க தான், அவங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. நான் லாஸ்ட் இயர் பாதி வருஷத்துல தான் சேர்ந்தேன். அந்த டீச்சர் தான் எப்பவும் பார்த்துக்குவாங்க. அதாவது நான் டீச்சர் அசிஸ்டண்ட், ஓகே. அதனால் அந்த மனநிலையில நான் போகிறேன். நான் வந்து புது சட்டை வேறு போட்டுட்டு அப்படியே சந்தோஷமாக போனேன். அவங்க இன்றைக்கி ஜாலியாக போய் பிள்ளைங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். பார்த்தா கிளாஸில் டீச்சர் இல்லை. சரி நான் போகிறேன்.
ஆடிட்டோரியத்தில் டீச்சர் இருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டே போகிறேன். ஒரே பட்டு சாரி, அப்படியே பள பள பளன்னு எவ்வளோ அழகாக இருந்தாங்க எல்லாரும். எல்லா டீச்சரும் சூப்பராக இருந்தாங்க. உடனே அப்போவே எனக்கு வந்து ஒரு விசேஷ வீடுன்னு சொன்னேன்னா, அப்படியே போனால் அங்கே போய் அங்கே தான் தெரிஞ்சுது இன்னொரு டீச்சரு ஆப்சண்ட்டுன்னு. அதாவது எல்லோரும் பிள்ளைங்கள வரிசையா நிற்க வச்சுட்டாங்க. நான் தேடுறேன், ஏதோ இந்த சின்ன பிள்ளை அம்மாவை தேடுற மாதிரி தேடுறேன். எங்கே ஜெயந்த் அந்த இன்னொரு டீச்சர் இருப்பாங்க இல்லையா, பேரை சொல்ல வந்துட்டேன், என்னால் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ அந்த அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு தேடுறேன். ஒரு மாதிரி பட்டி சாரிகளுக்குள்ளே பள பள பளன்னு இருந்ததா, எங்கே நிற்கிறாங்கன்னு அப்படி தேடி தேடி பார்க்குறேன். அப்புறம் அவங்க ச அப்புறம் தான் தோணுச்சு வரல அப்படின்ட்டு. ஃபோனை வந்து நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா ஸ்கூலுக்குள்ளே போனதுலேருந்து ஒரே நான் சர்ப்ரைஸ்டு அப்படியே ஆச்சரியமாயிட்டதுனால நான் ஃபோனை எடுக்கவே இல்லை. சைலண்ட்டில் தான் இருக்கும். ஃபோன் எடுக்கவே இல்லை. அவங்க மெசேஜை நான் பார்க்கல. நான் நினச்சிக்கிட்டேன் நம்ம தான் லீவ் எடுக்கலான் இருந்தோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே போ வரிசையாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் யோசிக்கிறேன், சரி இன்னைக்கு டீச்சர் வரல போல், நம்ம தான் பார்க்கணுன்னு. எனக்கு அப்போவே வந்து இங்கே ஃபுல்லாக பதட்டமாயிட்டு முகம்லாம் சூடாயிடுச்சு. இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு என்னன்னு ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. ஒரு மாதிரி பதட்டமாக, எப்படி சொல்கிறது, அதாவது எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்றதும் தோணுது. எனக்கு இந்த பாட்டே மறந்து போச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஒரு புள்ள வந்து ச ஏன்னா நான் நான் அதை செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு இந்த விஷயமே என்னன்னு எனக்கு தெரியாது. இடையில பாட்டை நிறுத்துறப்போ ஒரு எடுத்து கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறப்பவே எனக்கே அப்படியே இது பிளாங்க் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு அப்போ தான் தெரியுது நம்ம தான் இதை செய்ய போகிறோம், இன்னொரு டீச்சர் இல்லை. அப்புறம் பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஃபோனை பார்க்குறேன், அவங்க அனுப்பின மெசேஜ். ஏன்னா நான் வந்து அடு முதல்ல வந்ததுலேருந்து காரில் போகிறப்பவும் பார்க்க முடியாது, அப்படியே பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம பெரும்பாலும் சைலண்ட்டில் இருக்கறனால அது வர்றதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்போது அந்த பிள்ளைங்களாம் நல்லா பேசினாங்க. ஒரு சிலருக்கு வந்து கிளாஸில் நல்லா பேசினாங்க, அங்கே போனோடனே பயந்துட்டாங்க. ஏன்னா நான் நானே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இதெல்லாம் பார்க்குறதுனால எனக்கே கொஞ்சம் ப பயமாக தான் இருந்தது. உண்மையை சொல்கிறேன், எனக்கு வந்து பயமாக தான் இருந்தது, பதட்டமாக இருந்தது. பிள்ளைங்களாம் நல்லா நல்லா கிளாஸில் சொன்ன பசங்க கூட ஸ்டேஜ் போனோடனே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நிறுத்திட்டு அப்புறம் மறுபடியும் சொன்னோடனே எனக்கு என்ன சொல்ல தெரில, அந்த பதட்டத்தில் சில பிள்ளைங்கள நான் பேசி முடிச்சோன்னே தூக்கிட்டேன். தூக்கிட்டு நாங்கள் போய் விடுவோம்ல நம்ம வீட்டில் மாதிரி, சின்ன பசங்க தானே, அப்படியே தூக்கிட்டு கொண்டு போய் விட்டோடனே அப்புறம் யோசிக்கிறேன், என்னடா இது நம்ம சின்ன பசங்களாம் இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி பிள்ளைகளை தூக்கிட்டோமே அப்படின்னு. வேறு வேறு தமிழ் ஸ்கூல்லலாம் வந்திருப்பாங்க போல இருக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து மெசேஜை ஞாபகத்தை பார்த்தேன், நான் மெசேஜை பார்த்தேன், ஆனால் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. வீட்டில் வேறு விசேஷம், இந்த நிறைய வேலை, இந்த இப்போது இந்த எல்லாத்தையும் எழுதி வைக்கணும் கேலண்டரில். நான் இந்த நாட்டுக்கு வந்து கற்றுக்கிட்ட முதல் விஷயம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து டேட்ஸ், நிறைய டேட்ஸு, டைமு, கிளாஸு, அது இதுன்னு நிறைய இருக்கும். இந்த டியூஷன் கிளாஸு, டான்ஸ் கிளாஸு, அந்த கிளாஸு, இந்த கிளாஸு, அதை அப்படியே பார்த்து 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 அப்படி ஓடி ஓடிக்கிட்டே இருந்துட்டு இந்த வாட்ஸ்அப் மெசேஜை மெசேஜை அவ்வளோவா நான் கவனிக்காமல் விட்டதோட ரிசல்ட் இது. ஸோ எனக்கு தெரில, சரி ஒரு வழியாக சமாளிச்சாச்சு. அப்போ எனக்கு தெ- எனக்கு அப்படி இருந்தது. ஒருத்தரை வந்து சும்மா வேடிக்கை ப அதாவது நான் அப்படி ஒரு மனநிலை தான். அன்றைக்கி புது சட்டை போட்டிருக்கேன்னா ஒன்று ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கேன். போயிட்டு நம்ம போயிட்டு கிளாஸில் பேச போகிறோம். இன்னைக்கு என்ன பாடம் எடுக்கலாம்னு பாருங்கள். புக்கு புக்கை வேற எடுத்துகிட்டு போயிட்டேன். இங்கே பாருங்கள், புக்கு மா புக்கு மார்க்கரு அதில் வேறு. அதாவது காலையில் காஃபி குடிக்காத நாளே கிடையாது. மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் நான் காஃபி குடிக்காதது இன்றைக்கி மட்டும்தான். இந்த காஃபியை எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து தினமும் காஃபி குடிச்சு குடிச்சு அந்த காஃபி குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும். இந்த குடிகாரங்களுக்கு இருக்குல்ல அது மாதிரி. அப்புறம் ஒரு மணிக்கு முடிஞ்சுது. ஒரு மணிக்கு முடிஞ்சு தான் நான் காஃபி குடித்தேன். இந்த காஃபி எவ்வளோ பெருசாக பேசுகிறேன் பாருங்கள் திருப்பி திருப்பி. அதாவது நான் வந்து டீச்சர் அசிஸ்டண்ட்டுன்றனால ஜாலியாக போயிட்டு கிளாஸ் எடுக்க போகிறோம், இன்னைக்கு என்ன எடுக்கலாம் அப்படியே போ அதாவது போயிட்டு சமா ஒரு போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓகே. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணுவாங்க. சரியா, அது அவங்க தான் எப்பவும் பிளான் பண்ணுவாங்க. இது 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 ஹோம் ஒர்க்கு அப்படிலாம் எழுதிட்டு வருவாங்க. நான் வந்து டீச்சர் அசிஸ்டண்ட்டு, அவங்க சொல்கிறத தான் நான் செய்வேன். அப்புறம் கிளாஸ் எடுக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ஒரே என்ன சொல்கிறது, ஒரே பதட்டமாக போச்சு போங்க. ஃபஸ்ட் டைம். ஏன்னா மற்ற டீச்சர்ஸுக்கு தெரியாது. நான் நான் எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் நான் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். நான் டீச்சர்ஸ்க்கு தெரியாதுல்ல, அதனால நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் இது ஒரு நல்ல அனுபவம். எம்எல்ஏ வந்திருந்தார். அப்புறம் மற்ற ஸ்கூல்லேருந்து வேறு வந்திருப்பாங்க போல இருக்கு. ஒரே நான் தேடுறேன். அதாவது சின்ன பிள்ளைங்க வந்து அவங்க அம்மாவை தேடும் தெரியுங்களா, திருவிழா கூட்டத்துக்குள்ள எங்கள் அம்மா இருக்குது அப்படின்னு. அது மாதிரி நான் என்னோட இன்னொரு டீச்சர் இருக்காங்க தெரியுமா, அவங்க தான் மெயின் டீச்சர். தேடுறேன், எங்கேயாவது நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களோட இன்னொரு பிள்ளைங்களாம் இருக்கு இல்லையா, அவங்க கூட ஏதாவது நின்றுட்டு இருப்பாங்க, நம்ம வருவோம்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் நான் தான் பார்த்துக்கணுன்னொடனே அப்படியே இதுவாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு எனக்கு. சரி, எப்படி இருந்து எப்படி இருந்தாலும் இதை அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா இந்த பிள்ளைங்க பேச்சு போட்டிக்கு போகிறப்போ அது அவங்க வந்து இந்த ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் ஏறி பேசி தான் ஆகணும். அந் அந்த பிள்ளைங்களுக்கு இருந்த அதே பயம், அதே பதட்டம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கும் இருந்தது இன்னைக்கு. ஏன்னா அதானே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணாமல் அப்படியே ஜாலியாக போயிட்டுருந்தேன். போனவொடனே உண்மையிலே சொல்கிறேன், ஏதோ விசேஷ வீட்டுக்கு வந்துட்டோம் போல இருக்கு. இன்றைக்கி என்ன விசேஷம் என்னன்னு தெரியாமல், ஏன்னா போன வாரம் நான் வரல, தமிழ் ஸ்கூல் போகல, அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான். அப்படியே இப்படி பார்க்குறேன் எல்லாரையும், என்னடா அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க என்னோட முக, நான் என்ன நினச்சாலே முகத்தில் அப்படியே தெரியும், என்னமோ தெரியாமல் தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஓகே, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். பிள்ளைங்களாம் நல்லா சொன்னாங்க. பேரண்ட்ஸ் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. சில பசங்களுக்கு வந்து கிளாஸில் நல்லா சொல்கிறாங்க. எ என்னோடய கிளாஸில் இருக்க எல்லா பிள்ளைங்களும் நல்ல புத்திசாலி பிள்ளைங்க. கிளாஸில் வந்து நல்லா சொல்லுவாங்க. அந்த இந்த டெஸ்ட்டுலலாம் அந்த பாட்டு இருந்தது. கிளாஸில் நல்லா சொல்லுவா சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகிடுது, அந்த மிரண்ட மாதிரி ஆகிடுது. பட் என் அளவுக்கு அவங்க பயந்துருக்க மாட்டாங்க அப்படின்னு மட்டும் நான் நல்லா சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து பயப்படுறாங்க. எனக்கு வந்து பதட்டம் அப்படியே, அது என்னன்னு சொல்கிறது, அப்படியே ப மண்டையே சூடேறி போச்சுன்னு வச்சுங்க திடீர்னு. நான் அந்த கோஆர்டினேட்டர் அங்கே ஆஃபீஸில் இருப்பாங்களா, அவர்கிட்ட நான் சொன்னேன், உண்மையிலேயே எனக்கு இன்றைக்கி காம்படிஷனே தெரியாது, டீச்சர் வந்திருப்பாங்கன்னு, டீச்சரும் இன்னைக்கு வரல, நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எனக்கு எனக்கே பதட்டமாக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நமக்கு உண்மையை பேசுகிறதுல நான் தான் கின்னஸ் ரெக்கார்டு வாங்குவேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், சரியா? நன்றி.